இப்போ பாருங்கள், நம்ம இருக்கிறது சத்தியமங்கலம் தாண்டி பண்ணாரி போகிற வழியில் இருக்கிற ஒரு கோடிலிங்கத்துக்கு போயிருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்க்குறது லைவ் ஷோங்க. இப்போ தாங்க ஆரம்பிச்சிட்ருக்கிறாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூன்றரை லட்சம் லிங்கம் வச்சுருக்கிறாங்க. நம்ம என்ட்ரன்ஸ் வழியாக உள்ளே வந்துட்டோம். நம்ம உள்ளே வந்த உடனே பார்த்தோம் அப்படின்னா ஒரு வேப்ப மரத்துக்கு கீழே விநாயகர் இருக்கிறாரு. இப்போ நம்ம முதல்ல விநாயகரை பார்க்குறோம். விநாயகரை தரிசிச்சுட்டு அப்படியே வந்தோம் அப்படின்னா இங்கெல்லாம் கீழே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன லிங்கங்களாக இருக்குது.
হুম, দূরত্ব দূরত্ব দেখো।
இங்கே பாருங்க, இவர் வந்து காவல் தெய்வங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இவர் காலபைரவருங்க. இவங்கெல்லாம் முடிவுலதையே இருக்காங்க. நம்ம மலை ஏறுற இடத்துல இருக்கிறதுனால நம்ம இப்படியே பார்க்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் இருக்கிறாரு. நம்ம இப்போ மீண்டும் அங்கேருந்து மேலே ஏறி போகலாங்க. இப்போ தான் இங்கே எல்லாம் வேலை ஆகிக்கிட்டு இருக்குங்க. லிங்கங்கள் இப்போ தான் பிரதிஷ்டை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் லிங்கங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
சங்கு சங்கு கோயில் சங்கு கோயில் சங்கு கோயில் அப்ப சங்கு நடுவால சுத்தியும் அப்படியே நடந்துட்டு இருக்குது. நடுவால பெரிய சங்கு. அது கடம்பூர் வீடியோ கடம்பூர்
போயிருக்கிறீங்களா? அதான் இப்போ கொடிவேரியிலேருந்து சர்ச்சுக்கு இப்படி வர்றோம்ல, இப்படி வந்தால் நாலு ரோடு, நாலு ரோட்லேருந்து ஒரு நாலு.
கடம்பூர்னு சொல்லிட்டு எனக்கு என்ன சொன்னாங்க, ஈரோடுன்ட்டாங்க. ஈரோட்டில் கடம்பூர்னு ஒரு ஊர் இருக்கு. அங்கே கடம்பூர் சங்கு கோயில், கடம்பூர் சங்கு கோயில் சொல்லிட்டு நம்ம குரூப்ல கூட.
பார்த்து சாமி.
இந்த பெரிய லிங்கங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு. ஒவ்வொரு பெரிய லிங்கமுமே நூற்றி எட்டு லிங்கங்க. ஒவ்வொரு பெரிய லிங்கமும் பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எட்டு லிங்கங்கள்ங்க. இங்கே பாருங்கள், பாதையெல்லாம் கரடு முரடாக தான் இருக்குது. எல்லாம் இப்போ மண் பாதையாக தாங்க இருக்குது. இது நம்ம பார்த்தீங்கன்னா சுற்றி வர்ற மாதிரி கொண்டாந்துருக்காங்க. ஆனால் இன்னும் பாதைகள் சரியாக செய்யாததுனால நம்ம சுற்றி சுற்றி வர முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் லிங்கங்கள் அமைக்கிறதுக்கு உண்டான மேடைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. லிங்கங்கள்லாம் இங்கே பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க.
நேற்று ரெண்டு
எதுங்க
அந்த ரெண்டு மாலை ஓட்டுறது.
நேற்று பிரதிஷ்டை பண்ணதுங்க.
Second, third, fourth, third third
இப்போ மாலை அணிவிச்சிருக்கிற இந்த லிங்கம் பார்த்தீங்கன்னா நேற்று தான் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இது ஒவ்வொரு லிங்கமுமே நூற்றி எட்டு லிங்கங்க. இங்கே எல்லாமே இனிமேல் தான் லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணணுங்க. அவங்க அவங்க வர்றவங்க அவங்களுடைய வேண்டுதல் படி இல்லை அவங்க பிரியப்பட்டு லிங்கம் வந்து வாங்கி பிரதிஷ்டை பண்ணலாங்க. லிங்கமும் இங்கேயே கிடைக்குது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை லட்சம் லிங்கம் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. நம்ம தனி லிங்கமாகவும் பெரிய லிங்கமாகவும் வைக்கலாம். சின்ன சின்ன லிங்கங்கள் வேணாலும் நம்ம பிரியப்பட்டோம்னா வாங்கி பிரதிஷ்டை பண்ணலாங்க. அப்படியாண்ணா இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நந்திகேஸ்வரரோட லிங்கங்கள் பிரதிஷ்டை ஆகிருக்குங்க. இங்கே எல்லாம் ஏற்கனவே வேலைகள் நிறைவு பெற்றுச்சுங்க. இங்கே இருக்கிற லிங்கங்கள் பார்த்தீங்கன்னா சதுரகிரி ஓம் நமச்சிவாயா குரு பரமக்குடி ராமநாதபுரம் இந்த குரூப்காரங்க இந்த இட இங்கே இருக்கிற லிங்கங்களை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க.
থেকে লাভ নেই। হ্যাঁ, এটা কি একই তো সব। বিকেলে আসলে সবাই একসাথে আসলাম না, ঘোরা ঘোরা দেখা যায়। ওই তো যে কালো জায়গায় মানে গরম হোক না কেন
இப்போ மலை உச்சிக்கு போக போகிறோங்க. அதாவது இது ரொம்ப பெரிய மலையெல்லாம் இல்லை, சின்ன மலை தான். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய லிங்கங்கள் இவங்க இவங்க தாங்க ஆரம்பம்.
இந்த இடம் தாங்க ஆரம்பம். பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு பெரிய லிங்கமே லட்சத்தி எட்டு லிங்கம்னு சொல்கிறாங்க. இதுதாங்க மலையோட ஆரம்பம். இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய லிங்கங்கள் நாலு லிங்கம் இருக்குங்க. ஒவ்வொரு லிங்கமும் லட்சத்தி எட்டு லிங்கம்னு சொல்கிறாங்க. அவ்வளோதாங்க. நம்ம இப்போ கீழே இறங்க போகிறோங்க. இது ஒரு சின்ன மலைங்க. இப்போ நம்ம மலையிலிருந்து கீழே இறங்கிட்டு இருக்கிறோம்.
ஒரே ஒரு நிமிஷம் இருக்கு. இங்கே வந்து நிலத்துலேருந்து எடுத்த லிங்கம் அங்கே இருக்குதுங்க.
எங்கங்கண்ணா
அதில் இருக்குதுங்க. இந்த நந்திக்கு ஆப்போசிட் பக்கத்தில் இருக்குது.
நந்திக்கு
இந்த பக்கம் இருக்கிற லிங்கம்.
இங்கேங்களாண்ணா?
ஆ, கீழே கீழே.
இந்த ஒரு இது மாதிரி இருக்குது, சின்னதாக இருக்கிறது.
ஆ
இங்கே தான் நான் சொல்கிறீங்க? ரெண்டாவது லைனில்
அண்ணா, அந்த நந்திக்கு ஆப்போசிட்டுங்கண்ணா.
நந்திக்கு நேராகவே.
நேராக சின்ன லிங்கம் இருக்குங்க.
ஆ சரிங்கண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வேலை செய்கிறவர் சொல்லியிருக்கிறாருங்க, இது வந்து லிங்கமலையாகவே இருக்குது. இங்கே இவங்க கோடிலிங்கம் வைக்க ஆரம்பிக்கிறப்போ கோடிலிங்கம் வைக்க அவங்க எடுத்தப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையே தோண்டி எடுத்திருக்கிறாங்க. லிங்கம் இருந்திருக்கு.
குளிச்சு பாருங்க.
இது பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த நந்திக்கு எதிர்க்க இருக்கிறவர் இந்த இடம் வேலை பார்க்குறப்போ இவர் இங்கே இந்த நிலத்துலேயே இருந்திருக்கிறாரு. இந்த லிங்கம் தாங்க நம்ம நிலத்துல இருந்து இங்கே லிங்கங்கள் பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக தோண்டி எடுக்கிறப்போ இந்த லிங்கம் இங்கே இருந்திருக்கிறாரு.
ரோஹிணி கேட்குது ஓவன் வேண்டாம், ஓவன் எங்கே இருக்கு? வேணாமா?
அவங்க வந்துட்டு எப்படி பண்ணுவாங்க? அடுப்புல தான் வைப்பாங்க.
குக்கரில்.
இங்கே வாங்க போகிறேன்.
வாங்க வாங்க மேலே போலாம். வாங்க பாட்டி, மேலே போலாம்.
புதுசா பாட்டுக்கு எதுக்கு புதுசாக?
வாங்க போலாம்.
ஏய், தண்ணி ஃபுல்லாக உறிஞ்சி விடுடா. மேட்டில் போய் கட்டலாம். பக்கெட் தூக்கி மேலே போயிட மாட்டாங்க.
கால் பட்டு காலுதான்
எப்படி சென்ட் பண்ணுறது?
வாங்க, அப்படியே வெளியே வந்துருங்க.
அப்படியே வெளியே வந்தால் போதுமா? இங்கே ஒரு ஏரோ மார்க் இருக்குது.
ஆரம்பிச்சு பாருங்க என்ன ஆகுதுன்னு.
அப்புறம் இவ்வளோ நேரம் நான் எடுத்துருக்கிறேம்மா, பதிமூணு நிமிஷம்.
யார் பாக்குறாங்க?
நீடல போய் ஏமின்னு சொல்லு.
இல்ல, அவங்க ஜெயந்தி அக்கா, இவங்க பழையம்பலி எல்லாமே இருப்பாங்க. பழையம்பலி எல்லாரும் இருப்பாங்க.
ஜெயந்தி, எந்த ஜெயந்தி?
ஆமா ஆமா ஆமா.
ஸ்டார்ட் போல்னா அடுத்து ஆரம்பிக்கிறதா? Start B.